அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. காலம் மாறுகிறது. மனிதன் நிதானத்தை பறக்கவிடும் நிலையை கோபம் என்று சொல்கிறோம். அந்த நிலையில் எப்பேற்பட்ட அறிவாளியின் புத்தியும் ஒழுங்காக இயங்குவதில்லை. அன்றிரவு செந்தலை பிரதான வாசலுக்கருகில் பணிப்பெண்ணை இழுத்த வண்ணம் போலி கிழவனை அணுகிய மாறன் பரமேஸ்வரன் அந்த நியதிக்கு எடுத்துக்காட்டாக விளங்கினான். மூர்கனான அவன் போலிக்கிழவன் யாரென்பதை உணர்ந்ததால் அவனையும் அவனை தப்புவிக்க முயன்ற பணிப்பெண்ணையும் தீர்த்து கட்டி விடுவதென்ற எண்ணத்துடன் தான் ஒரு கையில் வாளை ஏந்தியும் இன்னொரு கையில் பணிப்பெண்ணின் கையை இறுக பிடித்து கொண்டும் கிழவன் வீற்றிருந்த புரவியை அணுகினான். கிழவனை இறங்கச் சொல்ல காவலருக்கு உத்தரவிட்ட போதும் அவன் குரலில் நிதானமின்மையும் உக்கிரமும் பிணைந்து ஒலித்தன. இப்படி நிதானத்தை இழந்ததால் கிழவன் சரேலென தனது போலி தளர்ச்சியை உதறி தன்னை கிட்டி வந்த காவலர் இருவரின் தோள்பட்டையில் தனது வாளை பாய்ச்சி விட்டதன்றி சரேல் என்று புரவியை சுழற்றி திருப்பி மாறன் மீது பாய்ந்து விட்டதால் மாறன் புரவியின் மோதலால் கீழே விழ இருந்தான். அந்த சமயத்தில் மாறன் கை பெண்ணின் கையை விட்டு விட்டதால் ஆதித்த சோழன் பரம லாவகத்தை காட்டினான். அவன் வலது கையில் இருந்த வாள் மாறன் விழ இருந்து நிதானித்துக் கொண்ட சமயத்தில் மாறன் வாளை சுழற்சி கையிலிருந்து சுழற்சி பறக்க விடவே மாறன் திடீரென நிராயுதபாணியானான். அவனால் விடப்பட்ட பணிப்பெண் கண்ணிமைக்கும் நேரத்தில் சோழன் மகனால் அவனது வாள்கரத்தாலேயே அணைத்து தூக்கப்பட்டு புரவி மீது குறுக்கே கிடத்தப்பட்டாள். அதே நிலையில் ஆதித்தன் ஏறிய முரட்டு புரவி திடீரென ஒரு சக்கரம் அடித்து திரும்பி பறந்தது பிரதான வாசல் மூலம். அதன் குறுக்கே வந்த இரு காவலர் புரவியால் தாக்குண்டு அதன் காலில் விழுந்து மிதிபட்டனர். புரவி வாயு வேகத்தில் பறந்தது செந்தலையின் வெளிவீதியில். ஆதித்தனின் எதிர்பாராத துணிகரச் செயலால் வாளிழந்தாலும் குதிரையின் தாக்குதலால் கீழே விழ இருந்ததாலும் விழாமல் நிதானித்துக் கொண்ட மாறன் பரமேஸ்வரன் கண்களில் பயங்கரமான பழிவாங்கும் சாயை விரிந்தது. ஆதித்தா, உன் அரண்மனையை கொள்ளை கொண்ட மாறன் இன்னும் உயிருடன் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள். வெகு சீக்கிரம் வருகிறேன் உன் இருப்பிடம் நோக்கி என்று உள்ளூர சொல்லிக் கொண்டான். பிறகு எட்ட விழுந்திருந்த தனது வாளை எடுத்துக்கொண்டு யாரெங்கே ஒரு புரவியை கொண்டு வா என்று வீரர்களுக்கு உத்தரவிட்டான். புரவி வந்ததும் அதன் மீது தாவினான். புரவியின் கடிவாளத்தை இழுக்க அவன் முற்பட்ட சமயத்தில் இரு காவலர் குறுக்கே வந்து, இளவரசே, நாங்கள் எவ்வளவு பேர் உடன் வரட்டும் என்று வினவினார்கள். ஜோசியரை கேளுங்கள் என்று சீறி விழுந்தான் மாறன் பரமேஸ்வரன் புரவியை நடத்தும் முன்பு. இல்லாவிட்டால் தர்ம பிரபுவை கேளுங்கள் என்று கூறினான். யாரது, விளங்கவில்லையே என்று கேட்டான் ஒரு காவலன். அரண்மனையில் இருக்கிறார் என்று இகழ்ச்சியுடன் கூறிய மாறன் புரவியை மெல்ல நடத்த முற்பட்டான். மாறா, நில் என்று கட்டளையிட்டுக் கொண்டே பெரும்பிடுகர் மெல்ல அந்த இடத்தை நாடினார். அவரை பார்த்த மாறன் கண்கள் கொலை கண்களாக இருந்தன. ஏன், உங்கள் நண்பருக்கு உதவ வந்தீர்களா என்று மாறன் கேள்வியில் சீற்றம் பலமாக இருந்தது. இல்லை, பெரும்பிடுகர் குரல் திட்டமாயிருந்தது. மாறன் அசையக்கூடாது என்ற ஒலியும் அதில் இருந்தது. வேறெதற்கு வந்தீர்கள் என்று வினவினார் மாறன் அதிக சீற்றத்துடன்.
ஒரு முட்டாளை காக்க என்றார் பெரும்பிடுகர். யாரது? அரண்மனைக்கு சென்று தகழியில் பார் தெரியும். என்னை சொல்கிறீர்களா? இதை புரிந்து கொள்ள இத்தனை நேரம் பிடிக்கிறது உனக்கு. இதுவே உன் முட்டாள்தனத்துக்கு அறிகுறி. சரி சரி, கீழே இறங்கு. பெரும்பிடுகர் உத்தரவில் தீர்மானமும் ஆணையும் இருந்தன. அப்பொழுதும் மாறன் புரவியில் இருந்து இறங்கினான் இல்லை. ஆதித்தனை பிடித்து வருவதில் உங்களுக்கு என்ன ஆட்சேபனை என்று வினவினான் மாறன் புரவியில் அமர்ந்தபடியே. எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்ற பெரும்பிடுகர் சிறிது ஆலோசித்துவிட்டு, இல்லை, ஒரு ஆட்சேபனை இருக்கிறது என்றார் சாதாரணமாக. அது என்னவோ? என் ஒரே மகனை இழப்பதில் ஆட்சேபனை இருக்கிறது. என் வீரத்தில் நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு? இருக்கிறது. அதனால் தான் உன்னை போக வேண்டாம் என்று சொல்கிறேன். எனக்கு வயதாகிவிட்டது. தவிர நோயும் வர வர என் பலத்தை உறிஞ்சி விடுகிறது. ஆகவே தஞ்சை மீது சோழர் படையெடுப்பு நேரிடும் போது முத்தரையர் படையை நடத்திச் செல்ல ஒரு வீரன் வேண்டியிருக்கிறது. அது என் மகனாகத்தான் இருக்க முடியும் என்ற முத்தரைய பூபதி, அரண்மனைக்கு வா, பேசிக்கொள்வோம் என்று கூறிவிட்டு திரும்பி நடந்தார் எட்ட இருந்த அரண்மனையை நோக்கி. மாறன் பரமேஸ்வரன் தந்தை சென்ற பிறகும் நீண்ட நேரம் புரவியிலேயே அமர்ந்திருந்தான். பிறகு புரவியிலிருந்து கீழே குதித்து நடந்தான் அரண்மனை நோக்கி. பெரும்பிடுகர் எதை மன்னித்தாலும் தம் கட்டளைக்கு கீழ்ப்படியாதவரை மன்னிக்க மாட்டார் என்பது நிச்சயமாக தெரிந்திருந்ததாலும், அவரை மீறி தான் தான் செந்தலையில் கடந்து விட்டால் அதில் மீண்டும் நுழைய முடியாது என்பதை உணர்ந்திருந்ததாலும் மாறன் தலை குனிந்த வண்ணம் நடந்து அரண்மனையை அடைந்தான். அரண்மனையில் உச்சிப்படியில் வழக்கம் போல அமர்ந்திருந்தார் பெரும்பிடுகர். படிகளில் நிதானத்துடன் ஏறி அவருக்கு எதிரில் நின்ற மாறன், இப்பொழுது உங்களுக்கு திருப்திதானே என்றான். அவன் உள்ளம் எரிமலையாய் இருந்ததை கண்களின் உக்கிரம் நிரூபித்தது. பெரும்பிடுகர் தமது தலையை நிமிர்த்தி ராட்சச கண்களால் மகனை நோக்கினார் பல வினாடிகள். இப்படி உட்கார் என்று தமது பக்கத்தில் சிறிது இடமும் விட்டு நகர்ந்தார். சொற்படி அமர்ந்த தமது மகனை நோக்காமல் எதிரி அணிவகுப்பு சதுக்கத்தையும் அதற்கு அப்பால் இருந்த காட்டையும் நோக்கினார். அந்த காடு முழுவதிலும் தமது படைகள் நிரம்பி இருப்பதை உணர்ந்த அவர் முகத்தில் பெருமைக்கு பதில் துயரமே உருவாகி இருந்தது. இருப்பினும் அவர் மகனிடம் பேச ஆரம்பித்த போது அதில் துன்பத்தின் சாயை அணுவளவும் இல்லை. நிதானமாக பேசினார் பெரும்பிடுகர். மகனே, மனிதன் அவசரப்பட வேண்டிய நேரம் உண்டு, நிதானிக்க வேண்டிய நேரமும் உண்டு என்றார் மெல்ல. மாறன் பரமேஸ்வரன் தலையை திருப்பி தந்தையை நோக்கினான். தந்தையே, உமக்கு வயதாகிறது என்றும் சுட்டிக்காட்டினான். அதனால் தான் உன்னை மீட்டு வந்தேன் ஆதித்தன் வாளிடமிருந்து. நான் இறந்த பின் பலமாக செந்தலை குறுநிலத்தை ஆள தலைவன் வேண்டும். வெகு சீக்கிரம் விஜயாலயன் படையெடுப்பு செந்தலை மீதும் தஞ்சை மீதும் ஏற்படலாம். அதை எதிர்க்க சித்தம் செய்து கொள் என்றார் பெரும்பிடுகர். மாறனின் பருத்த உதடுகள் சற்று விரிந்து இளநகையை காட்டின. போர் பயம் பிடித்துக் கொண்டதா? முத்தரைய பூபதியும் போரை எதிர்பார்த்து அஞ்சுகிறாரா என்ற மாறன் மேலும் சொன்னான். தந்தையே, எந்த போரைக் கண்டு நாம் அஞ்சினோம்? மூவேந்தர்களையும் நாம் முறியடித்து மூன்று அரசுகளையும், அதாவது தரைகளையும் நாம் ஆளவில்லையா? அதனால் தானே முத்தரையர் என்ற சொல் ஏற்பட்டு நாம் முத்தரையர் என்ற வரலாற்றில் சிறந்தோம். அந்த படை இப்பொழுது அழிந்து விட்டதா? இல்லை நம் வீரம் ஒடுங்கி விட்டதா என்று.
பெரும்பிடுகர் சிந்தனையில் இறங்கினார். நீண்ட நேரம் கழித்து அவரிடமிருந்து பெருமூச்சு ஒன்று வெளிவந்தது. மாறா, அறிவாளிகள் பழைய சிறப்பை எண்ணி காலம் கழிப்பதில்லை. அன்றைய நிலையை யோசிக்கிறார்கள். நமது முன்னோர்களான களப்பிரர் புயல் வேகத்தில் தமிழகத்தில் நுழைந்தார்கள். மூன்று ஆட்சிகளையும் பிடித்தார்கள். அதை நினைத்து நாம் பெருமைப்படலாம். எதற்கு? அவர்கள் வீரத்தை கடைபிடிக்க, அவர்களை பின்பற்ற, பெரும் காரியங்களை சாதிக்க, பழம்பெருமை பேச அல்ல. தவிர இன்று நமது பெயர் முத்தரையராயிருக்கலாம். ஆனால் மூன்று நமது தரைகளும் உன்னிடம் இல்லை. பழையபடி தமிழகத்தில் மூவேந்தர்கள் ஏற்பட்டு விட்டார்கள். நம்மை அழிக்க ஒன்று சேரவும் முற்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஆத்திரத்திற்கு இடமில்லை. நிதானத்துக்கும் எதிரி செந்தலை பக்கம் தலை காட்டினால் அவனை எதிர்க்க நமது படையை பலப்படுத்தவும் கட்டுப்பாட்டுடன் போர் புரிய சித்தப்படுத்துவதற்கும் இது சமயம். ஆகையால் பணிப்பெண்ணுடன் சென்ற ஆதித்தனை மறந்துவிடு. எதிரிடும் போருக்கு நாளை முதல் சித்தம் செய்து கொள் என்று பேசினார் மெதுவாக. அவர் சொற்களின் உண்மை மாறனின் மூர்க்கம் நிரம்பிய மூளைக்கும் புலப்படவே அவனும் சிந்தனை வசப்பட்டான். போரை எப்பொழுது எதிர்பார்க்கிறீர்கள் என்று வினவினான் பல வினாடிகள் கழித்து. அதிகப்படியாக போனால் இரண்டு மாதங்களில் என்றார் பெரும்பிடுகர். இப்பொழுதே சித்தமாகி இருக்கிறேன் என்றான் மாறன். நீ சித்தமாகி இருக்கலாம், படை சித்தமாகவில்லை. நாளை முதல் உன் மகனை வைத்துக் கொண்டு அதை சித்தம் செய் என்றார் பெரும்பிடுகர். ஏன், நான் செய்தால் என்ன என்று வினவினான் மாறன். முத்தரையர் முகத்தில் சிறிது கவலை விரிந்தது. அவர் பேசிய போது கவலை குரலிலும் தெரிந்தது. இப்பொழுது வரப்போவது திடீர் தாக்குதலோ கொள்ளையோ அல்ல, திட்டமிட்ட சாஸ்திரிய போர். வெறும் முரட்டுத்தனம் அதில் பயன்படாது. எதிரிகளின் போர் முறைகளை உன் மகன் அறிந்திருக்கிறான் என்றார் பெரும்பிடுகர். இளையவேல் அத்தனை பெரிய தளபதியா? இளைய முத்திரையன் என்று மகனை திருத்திய பெரும்பிடுகர், படைகளை சீர்திருத்தி அமைக்கும் போது நீயே புரிந்து கொள்ளுவாய் என்று கூறினார். அத்துடன் பேச்சு முடிந்துவிட்டது என்பதற்கு அறிகுறியாக தலையை மட்டும் அசைத்தார். மாறன் எழுந்து உள்ளே சென்றான். அதற்கு பிறகும் பெரும்பிடுகர் தலையை நிமிர்த்தவில்லை. எதிரில் இருந்த காட்டையே நோக்கி கொண்டிருந்தார். அதிலிருந்து வெளிப்பட்டு தம்மை நோக்கி நடக்க முற்பட்ட உருவத்தை கண்டதும் அவர் இதழ்களில் புன்முறுவல் அரும்பிற்று. நினைத்தபடிதான் எல்லாம் நடக்கிறது என்று திருப்தியுடன் முணுமுணுத்துக் கொண்ட பெரும்பிடுகர் தம்மை நோக்கி வந்த உருவத்தை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார். காலம் மாறுகிறது, அதுவும் வேகமாக என்றும் நினைத்தார். அத்தியாயம் முப்பத்தி ஒன்று நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.